ஒரு மாநில அரசு நடத்தின விழாவை மத்திய அரசு நடத்தினன்னு சொல்லியிருந்த சொல்றாருன்னா, இதே ஏங்க நானோ இல்லை மற்ற எங்கள் அமைச்சரோ சொல்லியிருந்தாலும் எங்கள் பொதுச் செயலாளர் சொல்ல மாட்டார். சொல்லியிருந்தா என்ன நடக்கும்? வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பார் நம்ம பொதுச் செயலாளர், அவர் முதலமைச்சர்
Taste Daily. Taste the Daily.
Stalin. பொய்யான தகவல் சொல்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு குண்டாச்சட்டிக்குள்ள குதிரை கோட்டை பார்க்குறார். முழு பூசணிக்காய் அமைக்க பார்க்குறார் குண்டாச்சட்டிக்குள்ள. அமைச்சர் மத்திய அரசு நடத்திருந்த விழாண்டா மத்திய அந்த விளம்பரம் பார்த்தீங்க, எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம் வந்து அதில் நம்முடைய தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா தான் அறிவிப்பு கொடுக்குறார், இந்த விழா நடக்குது முழுக்க முழுக்க மாநில அரசு. அதே மாதிரி முழு முருகன்ஜியும் சொல்லிட்டார் மத்திய இணையமைச்சர், இது மாநில அரசு நடத்தின விழா, அவங்க எங்களை அழைத்தாங்க, நாங்கள் வந்து கலந்து கொண்டோம்னு சொல்லிட்டாங்க. ஆக இதிலிருந்து திமுகவுடைய பச்சோந்தித்தனம் வெளிப்பட்டு விட்டது என்பதுதான் நிதர்சனமான ஒன்று. இதை வெளிக்கொண்டு வந்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை தெரிஞ்சுக்கணும். எத்தனை எதிர்கட்சி இருக்குது இன்னைக்கு, அவங்க கூட்டணி கட்சியில் இருக்காங்களே, யாராச்சும் கூப்பிட்டுருக்காங்களா? எங்கள் பொதுச்செயலாளர் மாதிரி ராகுலை கூப்பிட்டு நடத்திருக்கலாம்ல, நடத்தலாம். இன்னைக்கு அதை காட்டிலையும் பெரிய பாருங்க, பகல் கொள்ளை பாருங்க. அந்த நாணயம் நூறுரூவா, அந்த நாணயத்தை இன்னைக்கு பத்தாயிரம் ரூபா கா அவங்க அறிவாலயத்தில் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லி ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு போயிருக்கான். இதே எதிர்கட்சியாக இருந்தால் இந்த ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குமா? நான் கேட்குறேன், ஐம்பது லட்ச ரூபாய்க்கு விற்பனை வாங்கியிருப்பாங்களா? எல்லா பேருமே திமுக இன்னைக்கு நிறைய தலைவர்கள் எல்லாமே இந்த மூணு ஆண்டுகளில் நல்லா வசதி ஆகிட்டாங்க. அதனால் நூறுரூவா நாணயத்தை பத்தாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அதுவும் போட்டி போட்டு வாங்குறாங்களாம். அது இந்த நாணயம் வந்து எங்கள் பொதுச் செயலாளர் கூட சொன்னார், ஹிந்தியில் போட்டிருக்கு, அவர் தமிழுக்காக ஹிந்தியை எதிர்த்து போராடினவர் அப்படின்னு சொன்னதுக்கு நம்ம முதலமைச்சர் ரொம்ப வியாக்கியானமெல்லாம் பேசினார். இது எல்லா மாநிலத்துக்கும் போகிறது சர்க்குலேஷன், இது சர்க்குலேஷனே கிடையாது. யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் அடித்து கொடுப்பாங்க. யார் இப்போ நாம் கொடுக்குறோம், நம்ம கொடுக்குறோம்னா நமக்கு தான் கொடுப்பாங்க. இது சர்க்குலேஷனுக்கே கிடையாது, வேறு எங்கேயும் போகாது, எந்த மாநிலத்துக்கும் போகாது. அதுவும் குறிப்பாக திமுக கேட்டால் தான் கொடுப்பாங்க. ஆக இன்னைக்கு முதலமைச்சரும் பொய்யை சொல்கிறார் என்பது, உண்மைக்கு புறம்பாக சொல்கிறார் என்பது இதிலிருந்து தெரியும்.
ஓபிஎஸ் வேற முக்கிய
நீ சொல்லிதான் இப்போ எனக்கு தெரியுது, என்னன்னு தெரியல.
இல்ல, அந்த நாணய விழாவை இவ்வளவு அரசியல் ஆக்கணுமா? இது வந்து ஒரு நிகழ்ச்சி தானே.
ஒரு அரசியல் நாகரிகத்தை பார்க்க முடியாதா?
நீங்க அது வந்து இல்ல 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 இல்ல
கரெக்டு, நாங்கள் நாகரீக நாகரீகமாக பார்க்கலாம். எதுக்கு நான் என்ன சொல்கிறேன்,
நீங்க இல்ல அண்ணாமலை என்ன சொல்றாரு, ஒரு ஒரு நீங்க இதை வந்து இன்னும் மெச்சூர்டா பாக்கல, கிணத்து தவளையா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அவர் குற்றம் சாட்டுறாரு.
யா யார் அண்ணாமலை தானே? யா அந்த எங்க பொதுச் செயலாளர் சொல்றாரு.
பொதுச் செயலாளர், உங்க பொதுச் செயலாளர்
அந்த ஆள் சொ அவரு அண்ணாமலை அண்ணாமலை கத்துக்கு அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டின்றத திரும்ப நிரூபிச்சிருக்காரு பாருங்க.
ஆமா, அண்ணாமலை உங்க பொதுச் செயலாளர் சொல்றாரு.
ஒரு அறவேக்கடுத்தனமான அரசியல்வாதி. எங்க பொதுச் செயலாளர் நீ கலந்துக்கிட்டது ஏன்னு கேட்கல. எங்க பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு? பாரதிய ஜனதா கட்சியை கூப்பிட்டு நடத்த வேண்டிய காரணம் என்ன அப்படின்னு தான் கேட்டார். இதுல என்ன அரசியல் நாகரிகம்? ஏய்யா நான் கேட்குறோம், நீ அப்போ பட்டவர்த்தனா சொன்ன, ஏன் முதலமைச்சர் என்ன சொல்றாரு? அது மத்திய அரசு நடத்தின விழான்றார். ஏன் முதலமைச்சரே சொல்லலாமே, நாங்கள் தான் அழைத்தோம், தமிழக அரசு தான் நடத்தினது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. இன்னைக்கு வரி மேல் வரி விதிக்கிறாங்க, பலருக்கு பல து துறைக்கு நிதி ஒதுக்க முடியல. ஆனால் அவங்க அப்பாவுக்கு மட்டும் ஊர் ஊருக்கு நினைவு மண்டபம், இன்னைக்கு நூறுரூவா நாணய வழங்குவிழா, இதுக்கு பல கோடி ரூபாய் செலவு செலுத்தி. அதுபோல் திமுக அறக்கட்டளை இருந்தால் செய்கிறாங்க. திமுக அறக்கட்டளை எவ்வளோ து எவ்வளோ ரூபாய் இருக்கு, எவ்வளோ பணம் இருக்குது, அதில் இருந்து செஞ்சுருக்கலாம்ல. மக்கள் மேல் வரி மேல் வரி விதித்து விலையேற்றம், கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டணம் மூணு முறை ஏற்றியது, இத்தனையும் ஏற்றி இப்படி செஞ்சுட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தள்ளு மாடல் பஸ்ஸாக பஸ்ஸாக போச்சு. போக்குவரத்து துறை பஸ்ஸெல்லாம் இன்னைக்கு காயிலாங்கடைக்கு போகிற மாதிரி இருக்குது. சில பஸ்ஸுகள் ஒழுகுது, கண்ணாடியே இல்லை. இன்னைக்கு தள்ளிக்கிட்டு போகிறாங்க எல்லாரும் பஸ்ஸு. இந்த மாதிரி போக்குவரத்து துறையை வச்சுக்கிட்டு இருக்க இந்த அரசாங்கம் வீண் செலவு செய்கிறது, விளம்பரப்படுத்துகிற விளம்பர அரசாக இருக்கிறது. மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்பதுதான் அதிமுகவுடைய குற்றம் சாட்டு. இதுக்கு போய் அண்ணாமலை சொல்றான்னா கத்துக்குட்டி அண்ணாமலை தான் இந்த மாதிரி பேச முடியும், வேற யாரும் பேச முடியாது. ஏன்னா நடந்ததை சொல்றாரு, அது உண்மை என்னன்னு சொல்லணும்ல. ஏன் இதே அண்ணாமலை கலைஞரை பற்றி எவ்வளோ மோசமாக பேசினாரு, இப்போ ஏன் மாறிட்டாரு? எப்படி மாறினாரு? இப்போ கூப்பிட்டோன்னா ஓடுறீங்க, யார் இப்போ கற்றுக்குட்டின்றதை பார்த்து. மாமன் மச்சனம் இருப்பாங்க கரூர்லையா, அந்த ஆள் எந்த மாவட்டம் அந்த இதுலையா இருக்கும் தெரியல. இவர் என்ன இவர் என்ன சுவிட்சுப்பு, இவர் வந்து இவர் ஆமாம் அகில இந்திய தலைமை தான் பாரதிய ஜனதா. நாளைக்கே பா அண்ணாமலையை தூக்குனாலும் தூக்குனது தான், அது அகில இந்திய தலைமைக்கு கட்டுப்பட்டதுங்க. இவங்க இவர் சொல்லியெல்லாம் கூட்டணி வைக்கிறதெல்லாம் இல்லை, இவர் சொல்லியா கூட்டணி வைப்பாங்க?
ஆனா நாளைக்கு விஜய் கொடி.
தங்களுடைய ஆட்சியை எதிர்த்தா திராவிட முன்னேற்ற கழகம் கொடூரமாக நடந்து கொள்ளும். இன்னைக்கு விஜய்னு அரசு களத்துக்கே வரல. ஒரு இளைஞர் அவர் கட்சி தொடங்குறார். பொது வாழ்க்கையில் யார் வேணாலும் ஜனநாயக நாட்டில் கொண்டு வ வரலாம். அப்படி கட்சி தொடங்குறத ஏன் இவங்க தடுக்கிறாங்க? ஏன் முறையாக அனுமதி கேட்குறாங்க? முறையாக அனுமதி கொடுக்கறதுல என்ன தவறு? இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது. போகிற போக்க பார்த்தா அப்படிதான் கூட்டணி இருக்கும் போல இருக்கு. ஏன்னா அன்னைக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர், மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் சொல்றார், இவங்க கொள்கை வேறு அவங்க கொள்கை வேறுன்றார். யாரு? திமுக கூடிய கொள்கை வேறு, பாரதிய ஜனதா கொள்கை வேறு அப்படின்றார். அப்புறம் எப்படி தொண்ணூத்தெட்டில் ஆட்சிக்கு தொண்ணூற்றி ஒன்பதில் ஆட்சியில் சேர்ந்தாங்க திமுக? அப்போ அந்த கொள்கையில் இருந்தாங்களோ, அப்புறம் மாறிட்டாங்களோ? பத்து வருஷம் அவங்க கூட ஆட்சியில் இருந்தாங்கல்ல, அப்போ மாறி. அப்போ பாலகிருஷ்ணன் எங்கே போனார்? அவர் வேற கட்சியில் இருந்தாரா, கம்யூனிஸ்டில் இருந்தாரான்னு தெரியல. சரி, எங்கிட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கூட்டணி வச்சாங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. எந்த வகையில் கூட்டணி வச்சாங்க? அதனால் இன்னைக்கு எல்லாமே தோழமை கட்சியெல்லாம் ஊதுகுழலாக மாறிடுச்சு. யாருமே கண்டிக்கிறது இல்லை. இந்த அரசு எவ்வளவு தப்பு செஞ்சாலும் சரி, இன்னும் வேங்க வயல் பட்டியலான மக்கள் வாழ்கிற அந்த ஊர் கிராமத்தில் அந்த தொட்டியில் மழைக்கழிவு கழித்தா க மனித கழிவு கல கலக்கினவங்க இது வரைக்கும் இந்த அரசாங்கம் கண்டுபிடிக்கலை. கண்டுபிடிச்சாங்களா? அதை எதிர்த்து யாருமே குரல் கொடுக்கல. இது வரைக்கும் திருமாவளவன் கொடுக்கல, குரல் கொடுக்கல. யாருமே எல்லாருமே அடிமை மாதிரி, நமக்கு கிடைத்த அருமைகள் சாரதா நல்ல சரியான அடிமைகள் என்ற மாதிரி ஸ்டாலின் சொல்கிற மாதிரி அந்த கூட்டணி தோழமை கட்சியை பூரா இன்னைக்கு வாய்மூடி மௌனியாக இருக்கிற எந்த வித இதையும் சொல்கிறதே இல்லை. இந்த மாதிரி ஒரு முதலமைச்சர் சொல்லாமாங்க? ஒரு மாநில அரசு நடத்தின விழாவே மத்திய அரசு நடத்தினன்னு சொல்லியிருந்தா சொல்கிறாருன்னா, இதே ஏங்க நானோ இல்லை மற்ற எங்கள் அமைச்சரோ சொல்லியிருந்தாலும் எங்கள் பொதுச்செயலாளர் சொல்ல மாட்டார். சொல்லியிருந்தா என்ன நடக்கும்? வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பார் நம்ம பொதுச் செயலாளர், அவர் முதலமைச்சர் ஸ்டாலின். பொய்யான தகவல் சொல்கிறாங்க அப்படின்னு. இன்னைக்கு முழுக்க முழுக்க ஒரு குண்டாச்சட்டிக்குள்ள குதிரை கோட்டை பார்க்குறார். முழு பூசணிக்காய் அமைக்க பார்க்குறார். குண்டாச்சட்டிக்குள்ள ஒரு பானை சோற்றுக்குள்ள அமுக்கணும் மாதிரி பார்க்குறார். ஏன் சொல்லிட்டு போக வேண்டியதானே? நாங்கள் தான் நடத்தினோம், எங்கள் அரசு தான் நடத்தது, மத்திய அரசு கூப்பிட்டோம், என்ன தப்பு, நாங்கள் விரும்பினா கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? இதே எதுக்கு மறைக்கணும் அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி. அவர் அதுக்கு தான் இப்போ எப்போ என்ன, அவருக்கு ஏற்கனவே உடல்நலம் சரியில்லைன்னு சொல்கிறாங்க. அவர் பாட்டுக்கு அடிக்கிறதுக்க தூக்கம் கட்டும், ஏற்கனவே திமுக காரங்களால் தூக்கம் கட்டம்னு சொன்னார். இப்போ எப்படி ஆக போகுதுன்னு தெரியல. அவர் அடிக்க நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும், முதலமைச்சர் பணியை சிறப்பாக செய்யணும் அப்படின்னு தான் எங்களுடைய விருப்பம்.
Taste Daily. Taste the Daily.